நாம் எப்போவுமே நம்ம மனசுக்குள்ள அந்த மனக்காட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். ஏன்னா உண்மையில் நடந்தாலும் சரி, நீங்கள் கற்பனையில் ஒரு விஷயத்தை பார்த்தாலும் சரி, உங்கள் மனசு அதுக்கு தயாராக ஆரம்பிச்சிடும். அதுதான் உண்மைன்னு உணர்ந்து அதுக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும். கடந்த காலத்தில் நிஜத்தில் நடந்த எல்லா விஷயங்களையும் ஒன்று சேர்த்து வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு அது ஒரு முடிவுக்குள்ளே வந்து நம்மளை இப்படி எதிர்காலத்தை ஃபேஸ் பண்ண விடாமல் பரிதவிக்க வைக்கிது. அப்போது இக்கட்டான சூழலில் அடுத்து வரக்கூடிய விஷயங்களை நாம் தைரியமாக ஃபேஸ் பண்ணணும்னா நாம் ரெண்டு விஷயங்களை அவசியம் செஞ்சாகணும். ஒன்று, நம்ம கடந்த காலத்தில் நமக்கு கெட்டது மட்டும் நடக்கலை, நல்லதும் நிறைய நடந்திருக்குங்கிறத பார்க்கணும். நிறைய விஷயங்கள் நமக்கும் நடந்திருக்குது, அதுவும் இலகுவாக நடந்திருக்குது, நாம் எதிர்பார்க்காத நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக கவனிக்கணும். இந்த மனநிலையில இருந்துட்டு நீங்கள் அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை அப்படி என்ன நடந்துருச்சு அப்படின்னு கேள்வி கூட வரலாம்.